யுத்தம் முடியறக்குள்ள ஒட்டுமொத்த உலகமும் ரஷ்யா பக்கம் போய் நின்று மாட்டுக்கு. ஏன்டா அப்படின்னு கேட்டா, அதான் உக்ரைன் தான் ரஷ்யா கூட சேர்ந்துருச்சுல, கையெழுத்து நீ எப்ப வேணாலும் போட்டுக்க அப்படின்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரி தான் ஆயிப்போச்சு. ஏன் அப்படின்னா, பெரிய அளவுல தடைகள் மூலியமா ரஷ்யாவை உடைக்கலாம் அப்படின்னார்கள். ரஷ்ய அதிபரை பொறுத்தவரை தடைகள் மூலியமா அவனுங்களால உடைக்கவே முடியாது அப்படின்னாரு. அதுக்கான காரணம் 2 சொன்னாரு. ஒண்ணு, இங்க உள்ள கம்பெனியெல்லாம் ஓடி போட்டுருவோம், அந்த ஸ்பேஸ் எல்லாம் நம்மளே எடுத்துக்குவோம். அதே மாதிரி ரஷ்யாவோட நட்பு நாடு பட்டியல் அப்படின்னு ஒண்ணு வெளியிட்டு இங்கிருந்து வாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ரூட்டை போட்டாரு. இன்னொரு ரூட்டு அப்படிங்கிறது ரஷ்யாவோட கனிம வளத்தை மீறி உலகத்தால இயங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஊரை கூட்டி சொன்னார். ஒண்ணு, பெரிய அளவுல மக்களை கூட்டி ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி போட்டு சொன்னாரு. அடுத்த விவகாரம் அப்படிங்கிறது அவரோட கேபினட் சகாக்களை கூப்பிட்டு இந்த விஷயத்த கன்வே பண்ணாரு. ரெண்டையுமே அவர்களை பொறுத்தவரையும் லைவாவே டெலிகாஸ்ட் பண்ணி விட்டுருவார்கள். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒட்டுமொத்த உலகமும் பார்த்துக்கலாம். ஏறக்குறைய யுத்தம் 3 வருஷம் காலங்கள் நடந்துச்சு. இல்லை, முதல்ல தடை போட்டோடனே ரஷ்யால எல்லாம் நாங்கள் விற்போமா, ரஷ்யர்கள்லாம் எங்கள் ப்ராடக்டை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி தெரிச்சு ஓடி வந்தாங்க. ஓடி வர்றதுல போட்டி வேற, நீ ஃபர்ஸ்ட் போ நான் ஃபர்ஸ்ட் போறேன் அப்படின்னு. ஆனா சத்தம் இல்லாம அமெரிக்க கம்பெனிகள், முக்கியமா இருக்கக்கூடிய ரீட்டைல் செக்மெண்ட்ல உள்ள கம்பெனிகள்லாம் சத்தம் இல்லாம ஒட்டுமொத்தமாலாம் காலி பண்ணல, சின்ன லெவல்ல வச்சு ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே இருந்தார்கள். ஏன்னா அவனுங்களுக்கு நல்லாவே தெரியும், குறிப்பா இந்த மாதிரி ரீட்டைல் கம்பெனிகளுக்கு நல்லாவே தெரியும், ஒரு காலகட்டத்துல இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி காமெடியா மாத்திடுவாங்க. அப்ப வந்து நம்ம மார்க்கெட்டை பிடிக்க முடியுமா? ரொம்ப கஷ்டமா போயிடுவோம். அதனால நம்ம பழைய தியரியவே வச்சுக்குவோம். ஏன்னா அமெரிக்கா ரஷ்யா அப்படிங்கிறது ஒன்றும் புதுசாக கிடையாது. ஏற்கனவே பனிப்போர் காலத்துல இதே மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சு, எல்லா பேரும் ஓடி போனாங்க. அப்ப இதே மாதிரி சைலண்டா வண்டி ஓட்டின கம்பெனிகள் இப்பவும் சைலண்டா வண்டி ஓட்டுறோங்கிற மாதிரி உள்ளுக்குள்ள உட்காந்துட்டார்கள். இப்போ முதல்ல அவர்கள்லாம் ஃபுல் ஃப்ளெஜ்டா ஆப்ரேஷனை எங்கெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்தார்களோ அதை பூரா ரீஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கார்கள். ரீட்டைல் இண்டஸ்ட்ரியில அமெரிக்க கம்பெனிகள் டமால்னு குதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து என்ன அப்படிங்கிறதா, அடுத்து எல்லா பேரும் போயிடுவேன். எவன் ஓடி வந்தானோ, எவன் ரஷ்யால நான் தொழில் பண்ண மாட்டேன்னு சொன்னானோ எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. அப்ப ஐரோப்பியர்கள், பிரான்ஸ் ஏற்கனவே அவர்களோட கார் நிறுவனங்கள்லாம் அங்க இறங்கிட்டார்கள் களத்துல. திருப்பி ஷோரூமை திறக்கிறோம், திருப்பி இறக்குமதி ஏற்றுமதியை ஃபுல் ஃபிளெஜ்டா கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு மூடுக்கு அவர்களும் வந்துட்டார்கள். சரி, மற்ற நாடுகள் ஜெர்மனிலாம் பின்னாடியே போயிடும், கேட்கவே வேணாம். ரஷ்ய அதிபர் புட்டின் அப்பயே சொன்னாரு, டேய் ஜெர்மனியில இன்னமும் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கார்கள் அப்படின்னாரு. அந்த நண்பர்கள் ஈஸியா வந்து கடையை ஓப்பன் பண்ணிட்டு போயிடுவார்கள். அப்ப ஐரோப்பாவும் முடிஞ்சிருச்சு, அமெரிக்காவும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஏற்கனவே இவர்கள்லாம் விலகி போனப்ப அந்த ஸ்பேஸை யார் நிரப்புனார்கள் அப்படின்னா, அவர் தான் ரஷ்ய அதிபர் தான் ஒரு பட்டியலை வெளியிட்டாரு. நட்பு நாடுகள், ஆகாத நாடுகள், எதிரி நாடுகள் அப்படின்னு 3 ஜோன்ல பிரிச்சு விட்டாரு. இதுல நட்பு ஆகாத நாடுலாம் ஒரே கேட்டகரி தானேன்னா அதுல சில தன்மைகளை போட்டு பயல பிள்ளைகளை பிரிச்சு விட்டார். இந்த நட்பு நாடு பட்டியலில் இருந்த நாடுகள்லாம் அங்கே ரீட்டைல்ல இருந்து எல்லா செக்மெண்ட்டையும் கைக்குள்ள எடுக்க ஆரம்பிச்சார்கள். குறிப்பா இந்தியா, சீனா, துருக்கி போன்ற நாடுகள் தான் இவனுங்க பூரா வெளியேறி ஓடுனதோட மைலேஜை சத்தம் இல்லாமல் உருவி இருக்கிறது. இப்போ இந்த பிளேயர்கள் திருப்பி போய் தன்னோட பிராண்ட் வேல்யூவை வச்சு எவ்வளோ பர்சன்டேஜை உருவ முடியுமோ உருவலாம். ஆனால் விட்டுட்டு போகும்போது இருந்த பர்சன்டேஜை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது, கஷ்டம். காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் வெளியிலேருந்து போன கம்பெனிகள், ஒரு பக்கம் ரஷ்யாவே அவர்கள் கம்பெனிகளையே உருவாக்க ஆரம்பிச்சிச்சு தாறுமாறா. அப்போ கிளம்பும்போது 100% இருந்துச்சு அப்படின்னா திரும்பி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக 50-65% எடுத்தாலே பெரிய விஷயம். போதும், சும்மா இருக்கிறதுக்கு 65% கசகவா செய்யும் அப்படிங்கிற கார்பரேட் ஃபார்முலாக்குள்ள கம்பெனிகள் ஹாப்பியாக போயிடும். மார்க்கெட்டில் ஸ்டாக் ப்ரைஸும் ஏறப்போகுது. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. 3 வருஷம் ஒரு ஸ்ட்ரகிள், ப்ராஃபிட் கம்மி, இந்த மாதிரி குழப்பங்களை தாண்டி எல்லா கம்பெனிகளும் வந்துடும். எல்லா நாடுகளும் இப்போ இழந்ததை எடுக்க போகுது. இப்போ முற்றிலும் இழந்தது யாரு அப்படின்னு கேட்டோம்னா உக்ரைன் தான். உக்ரைன் மக்கள் தான். தடைகளை போடுறது மூலியமாவே கம்பெனிகள் தெரிச்சு ஓடும்போது ஜெலன்ஸ்கி கை தட்டி வரவேற்றார். என்னமோ அது பூரா ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்கிற மாதிரி. இப்போ எல்லா பேரும் திருப்பி உள்ள போகிறான், தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முதல்ல ஜெலன்ஸ்கியை யாருன்னு கேட்பாங்க. ஏன் அப்படின்னா பாதி உக்ரைன் அமெரிக்காவுக்கு சொந்தம், மீதி உக்ரைன் ரஷ்யாவுக்கு சொந்தங்கும் போது நீ யாரா நடுவில் ஜோக்கர் அப்படிம்பாங்க. இல்லைங்க நான் உண்மையிலேயே ஜோக்கர் தாங்க அப்படின்னு இவர் சொல்ல வேண்டியதுதான். ஆனால் ஜோக்கராக இருந்து அதிபராக மாறலாம், அதிபராக இருந்து மீண்டும் ஜோக்கர் வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் சினிமாவில் விட்ட இடத்த பிடிச்சதாக வரலாறே கிடையாது. அதனால இவருக்கும் கிடையாதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்போ என்ன பண்ணுவார்? ஆஃப்ஷோர் அக்கௌண்ட் தான் நிறைஞ்சு வழி இல்லை, அதை நிம்மதியாக அனுபவிக்க வேண்டியது தான். ஆனால் அதுக்கு ரஷ்ய உளவுத்துறை, அமெரிக்க உளவுத்துறை ஒத்து வரணும். அது அவர்கள் கையில் தான் இருக்குது. முடிவு என்ன அப்படின்னு டிக்கெட்டை கழிச்சு தரார்களா, இல்லை தொலைஞ்சு போ அப்படின்னு பத்தி விடுறார்களா, இல்லை இவர் சாமர்த்தியமாக அவர்கள் கண்ணில் மண்ணை தூவி தன்னோட ஆயுள் காலத்தை முடிக்க போறாரா அப்படிங்கிறது மிக விரைவில் தெரிஞ்சு போயிடும். நன்றி, வணக்கம்.